இந்த இணைப்பில் இணைந்திருக்கிறதான உங்கள் யாவரையும் நான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் நாங்கள் தேவனுடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். இயேசு சொன்னார், நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று சொல்லி. ஆகவே நாங்கள் அவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை நாங்கள் தியானிக்க போகிறோம். நிச்சயமாய் இந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையிலும் பெரிதான ஒரு மாற்றத்தை, வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆமேன். விசுவாசிக்கிறவர்கள் ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ரைட். யோசுவா முதலாவது அதிகாரம் எட்டாவது வசனம். யோசுவா முதலாவது அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின் படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாகவும் நடந்து கொள்வாய். ஒரு விசுவாசிக்கிறவங்கள ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் யோசுவாவுக்கு மிகவும் ஒரு அருமையாக இந்த வாக்குத்தத்தத்தை அவர் சொல்லுகிறார். இந்த வாக்குத்தத்தத்தை குறித்து நான் கடந்த நாட்களிலே நாங்கள் தியானித்திருக்கிறோம். இந்த வசனம் குறிப்பிடப்படுகிறது. இதனுடைய ஒரு சரியான ஒரு நல்ல ஒரு மொழிபெயர்ப்பை ஆங்கிலத்திலே ஆம்பிளிஃபையர் என்கிற வேஷனிலே நான் வாசித்த பொழுது அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இங்கே நாங்கள் பார்த்தோம், அப்பொழுது உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய் என்கிறதான அந்த பதத்துக்கு மிகவும் அழகாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. For then you will make your way prosperous and then you will be successful என்று சொல்லி மிகவும் அழகாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவருடைய அர்த்தம் என்னென்று சொன்னால், நீ தேவனுடைய வார்த்தையை இரவும் பகலும் தியானித்துக் கொண்டிருப்பாய் என்று சொன்னால் நீ ஒரு செழிப்புள்ள ஒரு மனிதனாகவும் ஒரு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையும் வாழுவாய் என்று சொல்லி யோசுவாவுக்கு தேவன் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கலாம். எனக்கு பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்குள் வாழுகிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் அவருடைய சிந்தையிலே நினைத்து கொண்டிருக்கிறதான காரியம், இந்த கிறிஸ்துவோடு நாங்கள் வாழுகிற இந்த ஓட்டம், நாங்கள் போகிற இந்த பாதை மிகவும் கடினமான பாதை, மிகவும் கஷ்டமான பாதை, நாங்கள் பல துன்பங்களை சகிக்க வேண்டிய ஒரு பாதை, அல்லது பல தோல்விகளை நாங்கள் சந்திக்க வேண்டிய பாதை, பல காரியங்களை இழக்க வேண்டிய அல்லது விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு பாதை என்று சொல்லி இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் இதை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை இந்த இணைப்பில் இருக்கிற நீங்களும் ஒருவேளை அப்படி நினைப்பீங்கன்னு சொன்னால், நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், அந்த சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரோடு கூட பயணிக்கிற இந்த ஓட்டமானது நாங்கள் நினைக்கிறது போல மிகவும் ஒரு கடினமானதோ அல்லது ஒரு தோல்வியானதோ அல்லது ஒரு கஷ்டமானதோ ஒரு நஷ்டமானதோ ஆகிய பாதை அல்ல. இங்கே தேவன் ஜோசுவாவுக்கு குறிப்பிடுகிறார், நீ என்னுடைய வேதத்தை இரவும் பகலும் தியானித்துக் கொண்டிருப்பாய் என்று சொன்னால் நீ செழிப்புள்ளவனாக நீ இருப்பாய். ப்ராஸ்பரிட்டி, உன் வாழ்க்கையிலே செழிப்பு இருக்கும்.
அதே நேரத்தில் ஒரு சக்சஸ்ஃபுல் மேனாய், ஒரு வெற்றி உள்ள ஒரு மனிதனாய் நீ வாழுவாய் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். எங்களுக்கு தெரியும், நம்முடைய தேவன் ஒரு நாளும் பொய் சொல்லாதவர். அவர் வாக்கு கொடுத்தால் வாக்கு மாறாதவர். அவர் சொன்னதை செய்வார், செய்வதை சொல்லுவார். அப்படிப்பட்ட தேவன் தான் நம்முடைய ஆண்டவர். ஆகவே அவருடைய வார்த்தை மிகவும் ஜீவன் உள்ளது. அந்த ஜீவனுள்ள வார்த்தையை நான் இந்த நாளில் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். மிக கவனமாக கவனிங்க. அப்ப தேவன் சொல்லுகிறார், நீ ஒரு செழிப்புள்ள மனுஷனாகவும் வெற்றியுள்ள மனுஷனாகவும் நீ வாழுவாய் என்று சொல்லி சொல்லுகிறார். கடந்த நாட்களில் நாங்கள் செழிப்பை குறித்து நான் தியானித்தோம். இன்றைக்கு உங்களோடு கூட தேவனுடைய வெற்றியை குறித்து நான் உங்களோடு கூட சில காரியங்களை பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் அநேக காரியங்களை தோல்வி அடைகிறார்கள். அவர்கள் தோல்வி அடைவது மாத்திரமல்ல, அந்த தோல்வியை இது தேவன் தான் எனக்கு கொடுத்திருக்கிறார், இது தேவனுடைய சித்தம் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டார்கள். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உங்களுக்காக வெற்றியை வைத்திருக்கிறார். நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். நீங்கள் எல்லா காரியத்திலும் வெற்றி பெறுவதுதான் தேவனுக்கு சித்தம். அது நீங்கள் நல்லா புரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் கஷ்டப்படுவதோ அல்லது போராட்டங்களுக்குள்ள கடந்து செல்வதோ அல்லது மிகவும் ஒரு கஷ்டத்துல, ஒரு நஷ்டத்துல, ஒரு ஏழ்மையில அல்லாட்டி ஒரு வறுமையில இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுவது தேவனுக்கு சித்தம் அல்ல. நீங்கள் ஒரு செழிப்புள்ள ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். இந்த நேரத்தில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீ ஒருவேளை தோல்வி அடைகிற ஒரு வாழ்க்கை வாழ்வாய் என்று சொன்னால், உன்னுடைய வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, உன்னுடைய தொழிலிலே, படிப்பிலே நீ என்ன காரியங்கள் நீ தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறாயோ, இன்றைக்கு இந்த ராத்திரி வேளையில நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். யாரெல்லாம் இந்த வாக்கு தத்தத்தை தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறீர்களோ, நான் சொல்றேன், உங்களுக்கு தான் வெற்றி. நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் வெற்றியை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். ஏனென்று சொன்னால் தேவன் உங்களுக்காக வெற்றியை வைத்திருக்கிறார். உங்களுக்காக வெற்றியை வைத்திருக்கிறார். என்னிடத்தில் அலே அநேகர் சொல்வார்கள், இல்ல பாஸ்டர், ஆண்டவர் இயேசுவே சொல்லிட்டாரு, இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, உலகத்துல உபத்திரவம் உண்டு என்று சொல்லி இயேசுவே சொல்லிட்டாரு, பிறகு என்ன, என் வாழ்க்கையில நான் உபத்திரவத்தை அனுபவிக்கத்தானே வேண்டும், நான் கஷ்டத்தை நான் அனுபவிக்கத்தானே வேண்டும், இயேசுவே சொல்லியிருக்கிறார் தானே, இப்படியே அநேகர் சொல்லுகிறது உண்டு. எனக்கு பிரியமான நண்பு தேவனுடைய பிள்ளைகளை நல்லா கவனிங்க. இயேசு சொன்ன அந்த வசனத்துக்கு ஒரு ஒருவரை நாங்கள் போயிட்டு வருவோம். யோவான் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை நீங்கள் வாசிங்கள் பார்க்கலாம். நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். யோவான் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். இந்த வசனம் அழகாய் சொல்லுகிறது. இயேசு அழகாய் சொல்லுகிறார், இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு. அதோடு கூட இயேசு அந்த வசனத்தை முடித்து விடவில்லை. அந்த வசனத்துக்கு பக்கத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கமா வரும். அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த வசனம், அந்த சொல் அதோடு முடியவில்லை. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, அங்கால வருகிறது, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த உலகத்துல உபத்திரவம் இருக்குன்னு சொல்றதுக்காக இயேசு அங்கிருந்து இறங்கி வந்தார்.
அது எங்களுக்கு தெரியாதா? உலகத்தை பார்த்தாலே தெரியும், உலகத்துல பல பிரச்சனைகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதை சொல்றதுக்கு தான் இயேசு வந்தாரா? இல்ல. இயேசு சொன்ன வசனத்தை நீங்க நல்லா கவனிக்கணும். வசனத்தை முழுவதுமாய் வாசித்து முடிக்க வேண்டும். அவர் சொல்லுகிறார், உலகத்தில் உபத்திரவம் உண்டு. அதோட அவர் முடிக்கல. அவர் சொல்லுறாங்க, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்படின்னா என்ன? நீங்களும் உலகத்தை ஜெயிக்க முடியும். உங்களுக்கு வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகள், தோல்விகள், இது எல்லாவற்றையும் நீங்கள் ஜெயம் எடுக்க முடியும், வெற்றி பெற முடியும். உங்களுடைய வறுமைகள், கடன்கள், இவை வியாதிகள், இவை எல்லாவற்றிலும் நீங்க வெற்றி பெற முடியும். இதுதான் இயேசு சொல்லுகிறார். உலகத்துல உபத்திரவம் இருக்கு, ஆனா நீ திடங்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன், அதனால நீயும் உலகத்தை ஜெயிக்க முடியும். ஆகவே எனக்கு பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு சொல்லியிருக்கிறார், இயேசு சொல்லியிருக்கிறார்னு சொல்லி உபத்திரவங்களோடு வாழ பழகி கொள்ளாமல், உபத்திரவத்தை ஏற்றுக்கொள்ள பழகி கொள்ளாமல், உபத்திரவத்துக்கு எதிர்த்து நில்லுங்கள். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உங்களுடைய வியாதிக்கு எதிர்த்து நில்லுங்கள். அவைகள் உங்களை விட்டு ஓடி போகும். நீங்கள் வெற்றியை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். ஏனென்று சொன்னால் வெற்றி உங்களுடையது, வெற்றி உங்களுடையது, தோல்வி உங்களுடையது அல்ல. நீங்க யோசிக்கலாம், நீங்க என்னிட்ட கேட்கலாம், பாஸ்டர் அது இயேசுதானே பாஸ்டர் உலகத்தை ஜெயித்தாரு, நான் எப்படி ஜெயிக்கிறது? அநேகர் கேட்கிறதான கேள்வி. அவர் தேவனுடைய குமாரன், அவர் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தவர், அவர் எல்லாவற்றையும் ஜெயிப்பார் தானே, நான் எப்படி ஜெயிக்க முடியும்? நான் அன்றாடம் என் வாழ்க்கையிலே, அன்றாடம் என் தொழிலே போராட்டங்களை, பிரச்சனைகளை சகித்துக் கொண்டுதானே வாழ்கிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நான் சொல்கிறேன், இந்த வாழ்க்கை என்பது கிறிஸ்துவோடு நீங்கள் வாழுகிற அந்த வாழ்க்கை என்பது சகிக்கிற வாழ்க்கை அல்ல, அது சாதிக்கிற வாழ்க்கை. அது சாதிக்கிற வாழ்க்கை, நீங்கள் ஜெயம் எடுக்கிற வாழ்க்கை, நீங்கள் வெற்றி பெறுகிற வாழ்க்கை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் தேவன் எனக்காகவும் உங்களுக்காகவும் வைத்திருக்கிறார். அவரை ஏற்றுக்கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், அவரை பின்பற்றுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் அப்படியான ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை வைத்திருக்கிறார். இந்த ராத்திரி வேளையில சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். அப்ப அவர் யோசுவாவுக்கு சொல்லுகிறார், நீ ஒரு செழிப்புள்ள மனுஷனாகவும் வெற்றி உள்ள ஒரு மனுஷனாகவும் நீ இருப்பாய், நீ வெற்றி பெறுவாய், நீ வெற்றி பெறுவாய் என்று சொல்லி அங்கே தேவன் சொல்லுகிறதை நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் நல்லா கவனிங்க. அப்ப இயேசு சொன்னார், உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்படின்னா நீங்களும் ஜெயிக்க முடியும். நான் வாசிக்கிறேன் ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் நாலாம் ஐந்தாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீங்க ஒருவேளை சொன்னீங்க சொல்ல கேட்கலாம், பாஸ்டர் இயேசுதானே அதனால அவர் ஜெயித்தாரு, நான் எப்படி ஜெயிக்கிறது? இந்த வசனம் சொல்லுகிறது, இந்த வசனம் அப்படிப்பட்ட உங்களுக்காக தான் இந்த வசனம் சொல்லுகிறது. அருமையான யோவான் இந்த வசனத்தை எழுதி வைத்திருக்கிறார். ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் நாலாம் ஐந்தாம் வசனம், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும் ஜெயம். அப்படி சொன்னவர் அடுத்த வசனத்தில் சொல்லப்படுகிறது, இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனையே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? விசுவாசித்தால் ஒரு ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வசனம் என்னையும் உங்களையும் குறித்து சொல்லப்படுகிறது, இயேசுவை குறித்து சொல்லப்படல, என்னையும் உங்களையும் குறித்து சொல்லப்படுகிறது. நீங்க சொல்லலாம், இயேசு ஜெயித்தார், நான் ஜெயிக்க முடியுமா? நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஜெயிக்க முடியும். உங்களை குறித்து அந்த வசனம் சொல்கிறது, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். ஆரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய வாழ்க்கையில சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்குள்ளே மறுபடியும் பிறந்து வந்தீங்களோ, நீங்கள் தேவனால் பிறந்திருக்கிறீர்கள். வேதம் சொல்லுகிறது, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். அப்ப நீங்க உலகத்தை ஜெயிப்பீங்க. நான் சொல்றேன், இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க தேவனாலே மறுபடியும் பிறந்தவன் சொன்னா நீங்க உலகத்தை ஜெயிப்பீங்க. நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும் ஜெயம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? அப்படின்னா இயேசுவை விசுவாசிக்கிறீங்களா? நான் சொல்றேன், இந்த ராத்திரி வேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, நீ இயேசுவ குமாரன் என்று நீ விசுவாசிப்பாய்ன்னு சொன்னால் நீ தான் உலகத்தை ஜெயிக்கிறவள், நீ தான் உலகத்தை ஜெயிக்கிறவள், நீ தான் உலகத்தை ஜெயிக்கிறவள். வேதம் அப்படித்தான் உன்னை குறித்து சொல்லப்படுகிறது. அப்ப ஜெயம் உங்களுடையது, வெற்றி உங்களுடையது. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் என்னென்ன காரியங்கள் எல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்கிறீங்களோ, இப்ப அந்த தோல்வியை பார்த்து சொல்லுங்க, தோல்வியே நீ எனக்கு இருக்க முடியாது, நீ எனக்குள் இருக்க முடியாது, நான் வெற்றி பெறுவேன், வெற்றி என்னுடையது, தோல்வி என்னுடையது அல்ல, வெற்றி என்னுடையது, வெற்றி என்னுடையதுன்னு சொல்லி தைரியமா சொல்லுங்க. ஏன்னா தேவனுடைய வார்த்தை உங்களை குறித்து இப்படித்தான் சொல்லுகிறது. நீங்கள் எல்லாவற்றையும் வெற்றி பெற முடியும் தெரியுமா? ஒரு சில காரியத்தில் மாத்திரமல்ல, இதுல மட்டும்தான் பாஸ்டர் நான் வெற்றி பெறலாமா? இல்ல, உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் சகல காரியங்களிலும் நீங்கள் வெற்றியை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஏன்னு சொன்னால் வெற்றி உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது, வெற்றி உங்களுக்காக தேவன் கொடுத்திருக்கிறார். ஆக வெற்றியை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள், வெற்றியை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள், வெற்றி உங் வெற்றியை உங்களுடையதாக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் எல்லாவற்றிலும் உங்களுடைய வாழ்க்கையின் சகல பகுதிகளிலும் வெற்றியை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் இப்படியாக சொல்கிறது. ரெண்டு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். நான் சொல்லுகிற வசனங்களை குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். மறுபடியும் வீடுகளை தியானிங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு பேசுவார். இந்த வா வசனத்தின் வல்லமைகளை, வாக்குத்தத்தத்தின் வல்லமைகளை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். அதை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்ப்பீங்க. ஆகவே ரெண்டு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் சொல்கிறது, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். பாருங்க, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறாராம். அப்ப கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் நாங்க நினைக்கலாம், இல்ல இப்ப மட்டும்தான் எனக்கு வெற்றி, இந்த காரியத்துல மட்டும்தான் வெற்றி, மற்ற மற்ற காரியத்துல நான் வெற்றி பெற முடியுமா? ஐயோ இது பெரிய ஒரு இது காரியமா இருக்குதே, அதுல எப்படி நான் வெற்றி பெறுறது? நான் சொல்றேன், கர்த்தருடைய வாக்குத்தத்தம் உங்களை குறித்து சொல்கிறது, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் உங்களை அவர் வெற்றி சிறக்க பண்ணுகிறார், வெற்றி சிறக்க பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு. நீங்க யோசிக்கலாம், இந்த இடத்துல மட்டும்தான் நான் வெற்றி பெறலாம். இல்ல, எல்லா இடத்துலயும் உங்களுக்கு வெற்றிங்க. ஏன்னா கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கிறார், ஆண்டவராகிய இயேசு உங்களுக்குள்ள இருக்கிறார். நீங்க எப்ப என்ன காரியத்தை செய்தாலும் நீங்க வெற்றி பெறுவீர்கள், நீங்க வெற்றி பெறுவீர்கள். அதுதான் தேவன் என்னையும் உங்களையும் குறித்து சொல்லப்பட்டிருக்கிற வாக்குத்தத்தம். நீங்க வெற்றி பெறுவீர்கள், நீங்க வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் எதை செய்தாலும் அது உங்களுக்கு வெற்றியாக அமையும். சங்கீதம் முதலாவது சங்கீதம் இரண்டாம் மூன்றாம் வசனம் எங்கள் எல்லாருக்கும் தெரியும். கர்த்தருடைய வேதத்தின் மேல் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி தேவன் சொல்கிறார். அதானுங்க, தேவனுடைய வார்த்தையை ஒருத்தர் நம்பி தேவனுடைய வார்த்தையை பிடிச்சு கொண்டு இரவும் பகலும் முதல்ல தியானமா இருப்பான்னு சொன்னா கர்த்தர் சொல்றாரு, அவன் செய்யறதெல்லாம் வாய்க்கும். அப்படின்னா அவனுக்கு தான் வெற்றி, அவன் வெற்றி அடைவான், அவன் வெற்றியை சுதந்தரித்துக் கொள்வான். ஏன்னா வெற்றி அவனுடையது, வெற்றி அவனுடையது. தேவனுடைய வசனத்தோடு ஒருத்தன் இருக்கிறான்டா வெற்றி அவனுடையது. அவனுடைய எல்லா பகுதியிலும் அவன் செய்கிறது எல்லாம் வாய்க்கும். ஒரு சில காரியம் அல்ல, சிலது மட்டுமன்று சொல்லல, அவன் செய்கிற எல்லா காரியங்களும் வாய்க்கும். எனக்கு பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தொழில செய்கிற காரியங்கள் வாய்க்க வருமா? உங்கள் வாழ்க்கையில எல்லா பகுதியிலும் நீங்க வெற்றி பெறணுமா? நீ தேவனுடைய வார்த்தையை பிடிச்சுக்கொள்ளுங்க, அவருடைய வார்த்தையில பிரியமாயிருங்க, அந்த வார்த்தையில இரவும் பகலும் தியானமாயிருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெற்றியை சுதந்திரிச்சு கொள்வீங்க. வெற்றி உங்களுடையது, வெற்றி உங்களுடையது, வெற்றி உங்களுடையது. எல்லா காரியங்களும். சில பேர் சொல்லுவாங்க, பாஸ்டர் என்னுடைய தொழில், நான் இருக்கிற ஸ்தலம் இது சரியில்லை, இது பிழையான ஒரு தொழில் ஸ்தலத்துக்கு நான் வந்துட்டேன், அதனால நான் தொழிலை மாற்ற போறேன், தொழிலை மாற்ற போறேன். எனக்கு அவர் சொல்லிட்டாரு, நீங்க இருக்கிற இடம் பிழைன்னு சொல்லிட்டாரு, அதனால எனக்கு அங்க எதுவுமே வாய்க்குது இல்லை. எனக்கு பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நான் உங்களை சொல்றேன், நீங்கள் எங்க போனாலும் அது வெற்றியா இருக்கும். நீங்க என்ன செய்தாலும் அது வாய்க்கும் என்று சொல்லி வேதம் உங்களை குறித்து சொல்லுகிறது. சிலர் சொல்லுவாங்க, பாஸ்டர் இந்த வீடு சரியில்லை பாஸ்டர், இந்த வீட்டோட வாசல் சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால அந்த வீட்டு வாசலை நாங்க மாத்த போறோம். நான் சொல்றேன், நீங்க எங்க எந்த இடத்துல எங்க இருந்தாலும் நான் சொல்றேன், நீங்க செய்யறதெல்லாம் வாய்க்கும், உங்களுக்கு வெற்றியா இருக்கும். நீங்க அவைகளெல்லாம் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். வெற்றி உங்களுக்கு உங்களுக்குள்ள இருக்கிறது. வெற்றி உங்களுக்குள்ள இருக்கிறது. தேவன் வெற்றியை உங்களுக்குள்ள வைத்திருக்கிறார். வெற்றி சிறக்க பண்ணியிருக்கிறார். ரைட். கிறிஸ்து வெற்றி பெற்றதன் மூலம், இயேசு சிலுவையிலே சகலவற்றை வெற்றி சிறந்ததன் மூலம், இந்த பிசாசை உலகத்தின் அதிபதியாக பிசாசை அவர் ஜெயித்ததன் மூலம் அந்த வெற்றியை உங்களுடையதாக மாற்றி தந்திருக்கிறார். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளை, இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு தேவனுடைய வெற்றி உங்களுடையது, வெற்றி உங்களுடையது. நீங்க உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் நீங்க வெற்றி பெற முடியும். எப்பொழுதும் நீங்கள் வெற்றி பெற முடியும். எப்பொழுதும் நீங்கள் வெற்றியை சுதந்திரித்துக் கொண்டு ஒரு வெற்றி உள்ள மனிதனாய் வாழும்படியாகத்தான் தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். உங்களை அழைத்திருக்கிறார். எதுவும் உங்களை தோற்கடிக்க முடியாது. எதுவும் உங்களை தோற்கடிக்க முடியாது. இந்த பவுல் சொல்லுகிறார், நீங்க வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் இருந்து நான் ஒரு சில வசனங்களை வாசிக்கிறேன். மிக கவனமாக கவனியுங்கள். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தின் கூர் பாவம், பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படின்னா நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்ப ஆண்டவர் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறார். இந்த ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் தேவன் ஒரு உயிர்த்தெழுதலை குறித்தும், இறுதியாக உயிர்த்தெழுதலை தொடங்கினவர் சாவாமை, மறியாமல் இருக்கிற ஒரு வாழ்க்கை, மரணத்தை ஜெயிக்கிற ஒரு வாழ்க்கையை கொண்டு வந்து அதை முடிக்கிறார் பவுல். நீங்க வாசிச்சு பாருங்க. அப்படின்னா மரணமே உன் கூரங்கே, பாதாளமே உன் ஜெயம் அங்கே அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாருன்னா, மரணத்தையே ஜெயிக்க முடியும், மரணத்தை ஜெயிக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் என்று சொல்லி இங்கே பவுல் மிக அழகாக நமக்கு எடுத்து கூறுகிறார். நீங்கள் வாசிங்கள், ஐம்பத்தி மூன்றாவது வசனம் ஐம்பத்தி நாலாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அழிவுள்ளதாகிய இது அழியாமையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையும் தரித்து கொள்ள வேண்டும். அழிவுள்ளதாகிய இது அழியாமையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையும் தரித்து கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சில நேரம் இந்த வசனத்தை கேட்கிற பொழுது உங்களுக்கு சில வேளைகளை புரிந்து கொள்ள கஷ்டமா இருக்கலாம். என்னது, மரணத்தையே ஜெயிக்க முடியுமா? மரிக்காமலே வாழ முடியுமா? அப்படி ஒரு வாழ்க்கை இருக்குதா என்று உங்களுக்கு சில வேளைகளில் கேள்விகள் ஏற்படலாம். இயேசு இந்த பூமியில வாழ்ந்த நாட்களிலே அவர் கூறுகிறார், நீங்கள் வாசிங்கள், யோவான் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். யோவான் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடிருந்து என்னை விசுவாசிக்கிறன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான். இதை விசுவாசிக்கிறாயா என்றார். அப்ப எப்படி அவர் கேட்கிறாரு, எப்படி ஒரு காரியத்தை தைரியமா சொல்றாரு, இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது, ரைட்? எப்படி நீ விசுவாசிச்சின்னு சொன்னா நீ மரித்தாலும் பிழைப்பாய், உயிரோடிருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான் என்று சொல்லி இயேசு சொல்கிறார். அப்ப இயேசுவை விசுவாசிச்சா மரணத்தையே ஜெயிக்க முடியும். இதைத்தான் பவுல் அங்கே சொல்கிறார், மரணமே உன் கூரங்கே, பாதாளமே உன் ஜெயம் அங்கே. மரணத்தை ஜெயித்து வாழ்கிற வாழ்க்கையை சொல்கிறார். சாவாமையை தரித்துக் கொள்கிற பொழுது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும். அப்ப எனக்கு பிரியமானதோடைய பிள்ளைகளை, நான் ஏன் சொல்றேன்னு சொன்னால், மரணத்தையே ஜெயிக்கிற வாழ்க்கையை தேவன் எனக்காகவும் உங்களுக்காகவும் வைத்திருக்காருன்னு சொன்னால், இப்ப நீங்க படுகிற பாடுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் பெரிய காரியமே கிடையாது. இதெல்லாம் சின்ன சின்ன காரியங்கள். மரணத்தை இப்ப நீங்க போராடுகிற காரியம், மரணத்தோடு யாராவது போராடி கொண்டிருக்கிறீங்களா? நான் சொல்றேன், அப்படி நீங்க போராடி கொண்டிருப்பீங்கன்னு சொன்னா அந்த மரணத்தையும் ஜெயிக்க முடியும். இல்ல அதை விட சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் பாஸ்டர் எனக்கு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? நான் சொல்றேன், அதெல்லாம் சின்ன காரியங்கள், சின்ன காரியங்கள், அதெல்லாம் சின்ன காரியங்கள். இதை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பிரச்சனைகளை கண்டு நீங்க சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சின்ன சின்ன வியாதிகளை கண்டு நீங்கள் கண் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவைகளை ஜெயிக்க முடியும். அவைகளுக்கு எதிராக பேசுங்க. ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை அதற்கு எதிராக பேசுங்க. ஜெயம் என்னுடையதுன்னு சொல்லுங்க, ஜெயம் என்னுடையதுன்னு சொல்லுங்க. நீங்க ஜெயம் எடுப்பீங்க, நீங்க ஜெயம் எடுப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெயத்தை சுதந்திரித்துக் கொள்வீங்க. ஏன்னு சொன்னால் தேவன் உங்களுக்காக ஜெயத்தை வைத்திருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தேவன் உங்களுக்காக ஜெயத்தை வைத்திருக்கிறார். அப்ப நான் ஏற்கனவே வாசித்த வசனத்தில் நாங்கள் பார்க்கிறோம், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி, எப்பொழுதும் எனக்கு பிரியமானதோடைய பிள்ளைகள், நீங்கள் எப்பொழுதும் வெற்றி பெறுவீர்கள். என்னுடைய வார்த்தை சொல்கிறது, இந்த வாக்குத்தத்தை பிடிச்சுக்கொள்ளுங்க, நீங்க எப்பொழுதும் வெற்றி பெறுவீங்க.
எப்பொழுதும் வெற்றியை சுதந்திரித்துக் கொள்வீங்க. ஏனென்றால் வெற்றி உங்களுடையது. அதனாலதான் யோசுவாவுக்கு தேவன் சொல்கிறார், என்னுடைய வசனத்தை நீ என்ன செய்ய, இரவும் பகலும் தியானித்துக் கொண்டிரு, அப்பொழுது நீ வெற்றி பெறுவாய், அப்பொழுது நீ வெற்றி பெறுவாய், அப்பொழுது நீ வெற்றி பெறுவாய். உங்களுக்கு தெரியுமோ? வாசிச்சு பாருங்க, யோசுவா அதே போல தேவனுடைய வசனத்துல உறுதியாக இருக்கிறான், அவன் வெற்றி பெறுகிறான், அந்த கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்கிறான், அந்த பாலும் தேனும் ஓடுகிற செழிப்பான தேசத்தை அவன் சுதந்திரித்துக் கொள்கிறான். எனக்கு பிரியமானதோடைய பிள்ளைகளை, நீங்களும் அப்படி இருப்பீங்கன்னு சொன்னால், அவருடைய வார்த்தையில தியானமா இருப்பீங்கன்னு சொன்னால், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா பகுதிகளிலும் வெற்றியை சுதந்திரித்துக் கொண்டு, ஜெயத்தை சுதந்திரித்துக் கொண்டு ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை, கிறிஸ்துவுக்கு ஒரு சாட்சியான வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். விசுவாசிக்கிறவர்கள் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு நேரம் போதாது, நான் இதோடு முடிக்க விரும்புகிறேன். இதனுடைய மிகுதி பகுதிகளை நான் வருகிற வியாழக்கிழமை நான் உங்களோடு கூட பேச இருக்கிறேன். இதனுடைய மிகுதி பகுதிகளே இன்னும் அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். ஆகவே இந்த காரியத்தை நான் இதோடு முடிக்க விரும்புகிறேன். நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்க்கையில தேவன் வெற்றியை வைத்திருக்கிறார். வெற்றி உங்களுடையது. வெற்றியை எப்பொழுதும் விட்டுறாதீங்க. தோல்வி உங்களுடையது அல்ல. தோல்வியை தூக்கி எறிஞ்சிருங்க. உங்களுடைய வாழ்க்கையில எல்லா பகுதியிலும் தோல்வியை தூக்கி எறிஞ்சிருங்க. நீங்க எதிலையும் தோற்று போகக்கூடாது. நீங்க வெற்றியை சுதந்திரித்துக் கொள்கிற ஒரு பிள்ளையாய் தேவனுக்கு சாட்சியாய் நீங்கள் வாழ வேண்டும். இதுதான் தேவன் உங்களை குறித்து வைத்திருக்கிறதான வாக்குத்தத்தம். விசுவாசிக்கிறவர்கள் ஆமென் என்று சொல்லி அதை பெற்றுக்கொள்ளுங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். இருக்கிற இடத்துல நீங்கள் கண்களை மூடுங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் வெற்றியை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி சொல்கிறேன். இந்த செய்தியை இந்த வேளையிலே கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இவர்களுடைய வாழ்க்கையிலே நீ சொன்னது போல இவர்கள் வெற்றியை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு இன்றைக்கு இவருடைய வாழ்க்கையிலே நான் வெற்றியை கட்டவிழ்க்கிறேன். வெற்றி இவர்களுடையதப்பா. இப்பொழுதே வெற்றி இவர்கள் கடந்து வரட்டும். இவர்கள் எந்தெந்த காரியங்களை தோற்று போயிருக்கிறார்களோ, இவருடைய வாழ்க்கையில தோற்று போயிருக்கிறார்களோ, சுகத்துல தோற்று போயிருக்கிறார்களோ, விடுதலையில தோற்று போயிருக்கிறார்களோ, என்னென்ன காரியம் இவர்கள் தோல்வியா இருக்கிறதோ, படிப்புல தோற்று போயிருக்கிறார்களோ, என்னென்ன காரியம் தோல்வியா இருக்கிறதோ, இப்பொழுதே அவைகளை பார்த்து நான் பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே இவர்களுக்கு தோல்வி சொந்தம் இல்லை, இவர்களுக்கு வெற்றி சொந்தமாக இருக்கிறது. இவர்கள் வெற்றியை சுதந்திரித்துக் கொள்வார்களாக. தேவனுடைய பெரிதான விடுதலையை இவர்கள் சுதந்திரித்துக் கொள்வார்களாக. இப்பொழுதே வெற்றியை இவர்கள் சுதந்திரித்துக் கொள்வார்களாக இயேசுவின் நாமத்தில். யாரெல்லாம் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த வார்த்தையை இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, இப்பொழுதே இவருடைய வாழ்க்கையிலே தோல்விகள் எல்லாம் வெற்றியாய் மாறுவதாக என்று சொல்லி நான் கட்டளை கொடுக்கிறேன். தோல்விகள் எல்லாம் வெற்றியாய் மாறுவதாக என்று சொல்லி நான் பேசுகிறேன். தேவனுடைய ஜீவனுடைய வார்த்தையை நான் பேசுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே எல்லா தோல்விகளும், வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தோல்விகளும் இயேசுவின் நாமத்தில் வெற்றியாய் மாறுவதாக. வெற்றியை நான் கட்டவிழ்க்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே நான் ஜெபம் கேட்கிறேன் பிதாவே. ஆமென், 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 ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். வெற்றியை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். சந்தோஷமாய் சாட்சியாய் வாழுங்கள்.